எல்லாம் டாமினேட் தான். பிரதர் உள்ளே போமா?
இங்கேருந்து வரேங்க.
ஃபஸ்ட்டு வந்து உங்கள் பேர், இந்த ஃபார்ம் வந்து ஃபார்மோட பேர், எந்த லொக்கேஷன், எந்த ஊரில் இருக்குது,
ம்.
பேர் சொல்லுங்கள்.
ஹலோ, வணக்கம்ண்ணா. என் பேர் வந்து இமானுவேல். நான் வந்து திருநெல்வேலி டவுனில் இருக்கிறேன். டவுனில் கரெக்டாக நம்ம தொண்டர்நூர் கோயில் எல்லாரும் தெரியும், லேண்ட்மார்க்கு. அதில் இருந்து சாலை தெரு, அந்த தெருவில் தான் அந்த ஃபார்ம் வச்சுருக்கேன், பேர்ட் ஃபார்மு.
ஃபார்ம் பேர்?
ஃபார்ம் பேர் கிரேட் காவேரின்னு சொல்லி வச்சுருக்கேன்.
எத்தனை வருஷமாக வச்சுருக்கீங்க?
நான் ஒரு 5-6 வருஷமாகவே வச்சுருக்கேன்.
5-6 வருஷமாக வச்சுருக்கீங்க.
முன்னாடி ட்ரேடிங் பார்த்துட்டு இருந்தேன். இப்போ அந்த ப்ரீடிங் செட்டப் மாதிரி வச்சுருந்தாங்க வச்சுருக்கேன்.
ம் ம். இது வந்து நீங்கள் டெலிவரிலாம் கொடுப்பீங்களா?
எல்லா பக்கமும் கொடுத்துருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுத்துக்கலாம்.
தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி அனுப்பலாம்.
தமிழ்நாடு, பெங்களூர், கேரளா எல்லா பக்கமும் கொடுத்துக்கலாம்.
பெங்களூர். ம். இப்போ என்னெல்லாம் பேர்ட்ஸ் வச்சுருக்கீங்க பிரதர்?
நம்ம இப்போ மெயினாக பண்ணுறது என்னென்னா ஸ்மால் கண்ணூர் வச்சுருக்கோம், வேறு சன் கண்ணூர் வச்சுருக்கோம்.
மெயினாக மேஜராக என்ன பண்ணுறீங்க? ஸ்மால் கண்ணூர்.
இந்த ரெண்டுலேயும் மெயினாக
ம். ஸ்மால் கண்ணூரில் எத்தனை பேர் இருக்கும் மொத்தம் உங்ககிட்ட?
ஒரு 50 பேருக்கு மேலே இருக்கும்.
50 பேருக்கு மேலே இருக்காங்க.
ப்ரீடிங் பேருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20 பேர் இருக்கும் ஸ்மால் கண்ணூரில்.
ம் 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 ம்.
சன் கண்ணூரில் ஒரு 4 பேர் இருக்கும்.
வெளியே எடுக்கலாமா? அப்படியே இருங்க பிரதர்.
ரெகுலராகவே 4-5 சிக்கு வச்சிடும்.
4-5 சிக்கு வச்சுருங்க. இல்லை ஒன்று போதும், இருக்கட்டும், உள்ளே இருக்கட்டும், வேணாம். இது வந்து என்ன ப்ரீட்லாம், என்ன மியூட்டேஷன்லாம் இருக்குது இதில்?
க்ரீன் சிக்கன் ஒரு இருக்குது, பைனாப்பிள் இருக்குது, பைனாப்பிள்லேயே ரெட் ஃபேக்டர் இருக்குது.
பைனாப்பிள்.
வேறு சன்
இது சிக்கெலாம் என்ன ப்ரைஸ் போடுறீங்க பிரதர்?
ஒவ்வொரு ஏரியா பொறுத்து கொடுக்குறோம். 1000 ரூபாலேருந்து கொடுக்குறோம் ஸ்டார்டிங்.
ம். 1000 ரூபாலேருந்து.
ஆமாம்,
க்ரீன் சிக்கனா என்ன ப்ரைஸ் வரும்?
க்ரீன் சிக் பைனாப்பிள் எல்லாமே 1000 ரூபா 1000 வரும்.
ஆ,
வேறு சன் கண்ணூர்னா உங்களுக்கு 3500 வரும்.
3500.
ஃபேன்சி உங்களுக்கு ப்ரீடிங் பேர்னு பார்த்தீங்கன்னா 3000 வரும் பைனாப்பிள்.
ம் ம்
க்ரீன் சிக்கும் 3000 அந்த மாதிரி வரும் ப்ரீடிங் பேர். செமி அடல்ட் பேர்னா உங்களுக்கு 2500 கொடுக்கலாம்.
ம்.
சன் கண்ணூர் ப்ரீடிங் பேர் ஒரு 16 ரூபா வரும்.
16 ரூபா. மொத்தம் இந்த செட்டப் போடுறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ ஆயிருக்கும்? இந்த செட்டப் மட்டும் இத்தனை கேஜி, இத்தனை பாக்ஸு?
ஒரு லட்ச ரூபா இந்த ஃபார்ம் செட் பண்ணதுக்கு மேலே அந்த சீட்டை இறக்கி ரெடி பண்ணுறதுக்கு 1 லட்ச ரூபா கிட்ட ஆச்சு.
ம். ஆ
மற்றபடி இந்த கேஜி எல்லாமே நானாக ஓனாக ரெடி பண்ணது தான்.
ஆ ஆ.
யாரும் கேட்டால் கூட ரெடி பண்ணி கொடுக்கலாம்.
ரெடி பண்ணி கொடுப்பீங்க.
எல்லோரும் அரைக்கிற மிஷினில் போடுவாங்க.
ம் ம் ம்.
நம்ம வந்து ஒன்றுக்கு முக்கால் அந்த இதில் ஜிஐயில் போட்டிருக்கோம்.
கொஞ்சம் பெரிய மெஸ்ஸு போட்டிருக்கீங்க.
துரு பிடிக்காது உங்களுக்கு, லைஃப் டைம் கூட இருக்கும்.
ம்
நாளைக்கு நம்ம பிள்ளைங்க ஜென்ரேஷன் வரைக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம்
சும்மா கேட்கணும் தெரிஞ்சுக்கணுன்னாலும் நம்மள்கிட்ட கேட்டாங்கன்னா அவங்களுக்கு நம்ம கைடன்ஸ் சொல்லிக் கொடுக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் செட் பண்ணுங்க, நல்லா இருக்குங்க.
ம்.